ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சனியும் வாக்கிங் போகலாம் அப்படின்னு நான் கிளம்புனேன். நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுதெல்லாம் ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் இருக்கும், அதனால் ஓடி ஆடி விளையாடுவோம். அதே இது வந்து கல்யாணமாகி குழந்தைகள் பிறந்து அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளை வந்து பார்க்க மறந்துடுவோம். 40 வயசு தாண்டினவங்க மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் முதல் வந்து உடற்பயிற்சி வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த கால் மிதிக்கிற இதில் வந்து நான் வந்து டெய்லி மிதிச்சிட்டு போவேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Exercise செய்யும் இடம். இந்த இடத்துல வந்து இந்த உட்காந்து நம்ம காலை வந்து அமுக்கி அமுக்கி காலுக்கு வந்து Exercise பண்ணுறது, இதை வந்து நான் டெய்லி வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னா இந்த இதிலலாம் போய் நீங்கள் Exercise பண்ணுவீங்களா அப்படின்றத உங்கள் கருத்தை தெரிவிங்க. இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் உங்கள் கருத்தை தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.